Welcome to Great Kirikalan Magic Show.
Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து சானியா பேசுகிறா, ஆனால் வாய்ஸ் ஓவர் வந்து சானியாவுடைய அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து டான்ஸ் கிளாஸில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் இருக்குது. இவர் சானியா டான்ஸ் மாஸ்டர் வந்து ரொம்ப பெரிய ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. லெவல் 1 பசங்களும் லெவல் 2 பசங்களும் எல்லோரும் நாங்கள் அங்கே போகிறதுக்கு கிளம்பிட்டோம். சானியாவுக்கு வந்து ஹாஃப் சேரீ போட்டுன்னு வர சொன்னாங்க. ஹாஃப் சேரீ எங்கள் கிட்ட இல்லை, இன்னும் வாங்கலை, வாங்கணும்னு இருக்குன்னா அதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிட்டோம். இது வந்து ரெடிமேட் saree, so half saree மாதிரி தான் இருக்குது. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம், அங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். சானியாவும் சானியா அம்மாவும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. இது வந்து சானியாவுடைய டான்ஸ் கிளாஸ் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் வந்து ஷூட் எடுக்கிறாங்க. அவங்க அம்மாவும் எடுத்தாங்க, அவங்க அம்மாவும் வந்திருந்தாங்க. ரீல்ஸ் எல்லாம். Happy Pongal. Thank you, same to you. First வந்து எல்லா பசங்களுக்கும் வந்து டான்ஸ் மாஸ்டர் ஃபோட்டோ ஷூட் எடுத்தார். மூணு மூணு ஸ்டில்ஸு. அங்கே திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம் எப்படி எடுக்கணும்னு, என்னென்ன ஸ்டில் காமிக்கணும்னு. ஃபைனலி வந்து எல்லா பசங்களுக்கும் மூணு மூணு ஆயிடுச்சு. கிறிஸ்மஸில் எப்படி வந்து கேமராமேன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாலும் சேம் அதே கேமராமேன் தான் இந்த வாட்டியும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சார். சானியாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு வணக்கம் மாதிரி, அதுக்கப்புறம் ஹாப்பி பொங்கல் வந்து காமிச்ச மாதிரி, தேர்டு வந்து பானையை பார்க்குற.
வணக்கம் சொல்லுடா, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. கையால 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 காமி. ஆ ஆ.
லெவல் 1 ப்ளஸ் வந்து லெவல் 2 ரெண்டு பேட்ச் பசங்களும் வந்து வந்து ரொம்ப கலாட்டா ஃபன் பண்ணாங்க. இப்போ இந்த லெவல் 2 பேட்ச் ஆச்சு பரவாயில்ல, கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்காங்க. ஆனால் இந்த லெவல் 1 பேட்சை வந்து ஓட்டவே முடியலப்பா இதுங்களை. இது வந்து சானியாவுடைய ஃப்ரெண்டு இவளும். இவ வந்து லிப்ஸ்டிக் போடாமல் வந்தா என்கிட்ட வந்து கேட்டா.
எனக்குன்னே வருவீங்களாடா?
என் ஹேண்ட்பேக்கில் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும் எல்லா திங்ஸ். சரி நானே போட்டு விட்டேன் அந்த பொண்ணை. என்ன பேர் அவள் சானியா? கிருஷிதா. அவன் நேம் வந்து கிருஷிதா. ஸோ நல்லாயிருக்கு, சூப்பர், thanks ஆண்டின்னு சொன்னான். அப்படி என்ன பண்ணேன், என் லிப்ஸ்டிக்கும் ரொம்ப லைட் ஆயிடுச்சு. ஸோ நானும் இன்னும் கொஞ்சம் டச்சப் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப நான் டல்லாக இருக்கேன், ஏன்னா அப்போ வந்து எனக்கு உடம்பு சரியில்லை கைஸ். நானும் கொஞ்சம் டச்சப் பண்ணி நல்லா இருக்கானா நல்லா இருக்கான்னு சொல்கிறேன். ஸோ எல்லாமே திரும்பி போயிட்டு இன்னும் டான்ஸ் வந்து ஸ்டார்ட்டே பண்ண.
இப்போ வந்து எல்லா பசங்க கூட வந்து குரூப் இமேஜஸ்ஸு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பையன் மட்டும் வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டான். அவனுக்கு வந்து லீவில் வந்து மதுரையில் டிக்கெட் போட்டாங்க சொல்லி அந்த பையன் போயிட்டான். டான்ஸ் வந்து ஃபினிஷ் ஆச்சா சானியா? இப்போ இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலையா? ஆ.
ஓகேவா? Ready?
One, two, three.
one,
Guys, I think வந்து இந்த சின்ன பசங்களுக்கு லெவல் 1 பேட்சுக்கு வந்து கர்ச்சீஃப் ஏதோ வச்சுருக்காங்க இவங்க ப்ராப் மாஸ்டரு. அந்த பொண்ணு வந்து ஒரு பொண்ணு வந்து அப்போலேருந்து மாஸ்டர்கிட்ட மாஸ்டர் சார் கர்ச்சீஃப் சார் கர்ச்சீஃப்னு கேட்குது. ஸோ நாங்களும் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம், இந்த லெவல் 1 பேட்சுக்கு வந்து என்னதான் பாட்டு என்னதான் டான்ஸுன்னு. ஏன்னா லெவல் 2க்கு வந்து நாங்கள் டெய்லி பார்க்குறோம் இந்த இவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது. லெவல் வந்து தான் சீக்ரெட்டாக இருக்குது. ஸோ வந்து பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ரொம்ப பாசம் பொங்குது கைஸ். மாஷால்லா மாஷால்லா சொல்லுங்கள் பார்க்குறவங்களும் வந்து. ஆக்சுவலி இந்த பொண்ணு வந்து லெவல் 1ல் இருந்தால், லெவல் 1ல் குட்டி பசங்க கூட இவ இருந்தா, அதில் வந்து இவ கொஞ்சம் நல்லா ஆடுறா, பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கா சொல்லி லெவல் 2ல் வந்து இந்த பாப்பாவை போட்டாங்க.
Hi guys.
ये बोलो, subscribe,
Subscribe, like, comment, share.
like, comment, Bye.
Cameraman photoshoot முடிஞ்சது கைஸ். இப்போ வந்து பர்சனலியாக நாங்கள் ஃபோட்டோஷூட் எடுத்தோம் கொஞ்சம். அந்த பானையில் வந்து ஒயிட் கலர் வந்து காட்டன் அது. ஆனால் அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா பொங்கல் பொங்கல் வந்து பொங்கி வர மாதிரி வெளியே அப்படியே. எங்கள் ஃபோட்டோ ஷூட்டும் வந்து ரொம்ப அருமையாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. நான் சானியாக்கு என்ன சொன்னேன் வந்து ஸ்டில்லு பானையை வந்து கரெக்டாக இடுப்பில் வச்சு ஒரு ஸ்டில் எடுக்கலான்னு பார்த்தா இந்த பாப்பாவுக்கு தெரியல, இடுப்பே இல்லை முதல்ல இவளுக்கு. ஸோ நான் தான் இடுப்பில் வச்சு அந்த பாட்டு பழைய பாட்டு வந்து கொஞ்சம் பாடின எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஃபைனலி சக்கரை பொங்கல் வந்தாச்சு கைஸ். பசங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து எங்கள் பேரண்ட்ஸுக்கும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நாங்கள் வந்து ரொம்ப வந்து பசியோடு இருந்தோம். ஏன்னா மார்னிங் வந்து யாருமே வந்து பேரண்ட்ஸ் பிரேக்ஃபாஸ்ட்டே நாங்கள் சாப்பிடாம தான் வந்தோம். பசங்களை ஊட்டிட்டு வந்தோம். ஏன்னா அவங்க வந்து ஆடி ஆடி ரொம்ப அவங்க எனர்ஜி வந்து வேஸ்ட் ஆகுதுன்னு. ஸோ எல்லாருக்கும் வந்து சக்கரை பொங்கல் கூட வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸு Arrange பண்ணியிருந்தாங்க மாஸ்டர். சக்கரை பொங்கல் சூப்பராக இருந்தது, நாங்கள் சாப்பிட்டோம். இப்போ வந்து ஃபைனல் ப்ராக்டிஸ் வேறு இப்போ நடந்தது. ஏன்னா கொஞ்சம் பேர் வந்து மறந்துட்டாங்க போல இருக்கு, வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ இல்லையோன்னு தெரியல. ஆனால் ரொம்ப பார்க்குறதுக்கு எல்லாருமே சூப்பராக இருந்தாங்க. அவங்க ட்ரெஸ்ஸிங் டெய்லி பார்க்குறது வந்து எப்படியோ இருக்கும், இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெண்டு ரெண்டு பேருக்கு வந்து ஒரு ஒரு தனி ஒரு ஒரு செக்ஷன் வச்சாங்க. கொஞ்சம் டான்ஸ் அது நல்லா இருந்தது. டூ டூ கைஸாக வந்து பண்ணோம். இந்த பாப்பா கேமராமேனு ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணார். பசங்களுக்கு வரலனாலும் வந்து ரீடேக் கொஞ்சம் எடுத்தாங்க. ஏன்னா குட்டி பசங்க ஹெவியாக எல்லோரும் வந்து மேக்கப் டான்ஸ் எல்லாம் பண்ணோன்னா ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கின்னு ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் சூப்பராக எல்லாமே பண்ணாங்க. நாங்கள் வந்து ரொம்ப ஆஸ் எ பேரண்ட்ஸ் நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். கொஞ்சம் அந்த இதில் வந்து மாஸ்டரும் டான்ஸ் ஆடினாருப்பா, சூப்பராக எனர்ஜெட்டிக்காக டான்ஸு. அவர் பண்ணுற மாதிரி வந்து இந்த பசங்க இன்னும் எந்த லெவலுக்கு வருவாங்கன்னு தெரில. அவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுறாரு டான்ஸ், கொஞ்சம் கூட இதே இல்லாமல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக. அவரை பிடிக்க முடியாதுப்பா. இப்போ வந்து இப்போ லெவல் 2 டான்ஸு ஃபினிஷ் ஆயிடுச்சு, லெவல் 1 டான்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதில் இவ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற பாப்பா, ஒயிட் கலரு பாவாடை சட்டையில். பின்னாடி அவன் இருக்கான் பாருங்க. அவன் வந்து எல்லா எங்கள் விலாகில் எல்லா இதுலேயும் அவன் தெரிவான்.
ऐसा ऐसा कर को डांस वाले बहुत अच्छा दिखा।
இங்க இருக்க கிட்ஸ்லாம் வந்து ரொம்ப நாளா எங்க கூடயே எப்படி சொல்ற, டிராவல் பண்ணி ஒரு நல்ல ஸ்டேஜ் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்தேன். ஸோ அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. என்னாலதான் ஸ்டேஜ்ல பேச முடியல கிட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி. ஏன்னா டெய்லி டெய்லி இங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது நான் அவ்வளோ ஹாப்பியா இருப்பேன். லைக் இவங்க வேற லெவல்ல எஃபர்ட் எடுத்து அந்த அளவுக்கு வந்து பர்வேஷ் வந்து இங்க பிராக்டிஸ் கொடுக்கும்போது ஒரு கிட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் மாதிரியே அந்த ஸ்டேஜ்ல இல்ல. அவ்வளவு பேர் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, யாருப்பா அந்த குழந்தைங்க, எங்க குழந்தைங்க தான், எங்க ஸ்டுடியோல பிராக்டிஸ் பண்றவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு I was so happy அந்த டைம்ல. அண்ட் I thank personally N friend பர்வேஷ்க்கு, என் பார்ட்னருக்கும் அஃபிஷியலாவும் நான் பர்சனலாவும் thank பண்ணிக்கிறேன். As well as parents. பேரண்ட்ஸ்லாம் அங்க அவ்வளோ டைம் ஆச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஈவெண்ட்ல பர்ஃபார்மன்ஸ் முடிக்க. செகண்ட்ஸ் சாரி, அந்த ஈவெண்ட்ல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நான் நிறைய தாண்டி தான் அந்த ஈவெண்ட்டை பண்ணேன். ஸோ நம்ம கிட்ஸ் எல்லாருக்குமே என்னோட thanks. நீங்கெல்லாம் சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணிருந்தீங்க, அப்ரிஷியேட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்க எல்லாரோட ஸ்டேஜ்ல நீங்க பர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க. ஸோ அதனால வந்து என்னோட அசோசியேஷன் சார்பா ஷோ டைரக்டரும் நானும் பிரசிடென்டா இருந்து சைன் பண்ணி உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு டான்சரா நீங்க வந்து வெளியில பர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க, ஃபியூச்சர்ல நீங்க எங்கேயா ஆடிஷன்ஸ் போறீங்க அப்படின்னா இந்த சர்டிபிகேட்லாம் உங்களுக்கு கண்டிப்பா ப்ரொஃபைல் ஆட் ஆகும்.
நல்லா இருக்கேன்.
Next, Divyashree J. Thank you. Next we call up.
Ready, 3, 2, 1, go.
Like, subscribe. Guys, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபைனலி எனக்கு வந்து ஒரு டான்ஸர்னு சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் என் நேம் வந்து Sania dancer. Thank you so much for your support and love. Thank you so much, mummy. <laughs> Bye.